ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து கண்மூடி இதை கேள் தங்கமே. இன்று நேரடி அற்புதம் உனக்கு நிகழப் போகின்றது. என்னை நிராகரித்து விடாதே. உன்னை தேடியே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உனக்கான நல்லதை செய்யவே வந்துள்ளேன். உனக்கு கிடைத்திருக்கும் இந்த காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைக்கும் இடமளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள், சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பெரிதாக யோசித்து நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. சில விஷயங்களையெல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு தங்கமே. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே உன் அப்பாவாகிய நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அதில் நீ இப்பொழுது அனுபவித்து கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. இவ்வுலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். என்னுடைய நேரடி பார்வையில்தான் இருக்கின்றாய். என்னுடைய நேரடி அற்புதத்தையும் இன்றே நான் உனக்கு நிகழ்த்தப் போகின்றேன்.
இன்று நீ நல்ல பயனை அடைய வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ஆசிர்வாதம் செய்கின்றேன். என் முன்னர் நீ பக்தியோடு உனது கரங்களை நீட்டினால் உடனே இரவும் பகலும் உன்னுடனவே நான் இருப்பேன். என் சுவாசமே நீதான் தங்கமே. நீ நெடுநாளாய் கேட்டது இன்று உனக்காக கொடுக்கப்படும். இன்று நீ நல்ல சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.